கடையில் வாங்குற அதே டேஸ்ட்டோட நல்லா டேஸ்டியான பானிபூரிக்கான பானி எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே மெயினாக ஃப்ளேவர் கொடுக்க போகிறதே லெமன் தான். ஸோ ஹாஃப் லெமனோட ஜூஸை வந்து எடுத்துக்க போகிறோம். தென் இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறமா திருப்பி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அண்ட் இது கூடவே மெயினான ஃப்ளேவர் கொடுக்க போகிறதே சாட் மசாலா. ஸோ இதை ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டா ரெடி. நம்ம ஆல்ரெடியாக பானிபூரி பப்பட் எப்படி பர்ஃபெக்டாக பொரிக்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கு. ஸோ அதை செக் அவுட் பண்ணிடுங்க. அண்ட் இப்போ இந்த பானிபூரி பப்படில் கொஞ்சமாக இந்த மசாலா உருளைக்கிழங்கு வச்சு கூட இந்த பானியை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.